கலவையில் 16 நிமிடத்தில் பாரதியாரின் உருவப்படம் வரைந்து மாணவர்கள் கின்னஸ் சாதனை. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வாழைப்பந்தல் சாலையில் இயங்கி வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 78வது இந்திய சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் தமிழ் கவிஞர் மகாகவி பாரதியாரின் உருவப்படத்தை 1500 சதுர அடி பரப்பளவில் இயற்கை சூழலுக்கு கேடு விளைவிக்காத தேசிய கொடியின் மூவர்ணம் பூசப்பட்ட தேங்காய் மட்டைகள் மற்றும் தேங்காய் நார், நெல் பதிர் ஆகியவற்றை பயன்படுத்தி 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு படிக்கும் 38 மாணவர்கள் ஒன்றாக இணைந்து கூட்டு முயற்சியாக 16 நிமிடங்களில் மாணவர்கள் மூவர்ண கொடி மத்தியில் மகாகவி பாரதியாரின் உருவத்தை மிக தத்ரூபமாக வடிவமைத்து சாதனை படைத்தனர். இந்த சாதனையை London Books of World Records பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சாதனை 20 நிமிடத்தில் செய்து கின்னஸ் ரெக்கார்டில் இருந்த நிலையில் இச்சாதனையை முறியடித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியின் போது பள்ளியின் தலைவர், செயலாளர், பொருளாளர், முதல்வர், இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே, அப்படியே.